நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஆறாம் வகுப்பு அறிவியல், அலகு நாலு, தாவரங்கள் வாழும் உலகம். நாலு புள்ளி ஒன்று தாவரத்தின் அமைப்பு மற்றும் செயல்கள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாலு புள்ளி ஒன்று தாவரத்தின் அமைப்பு மற்றும் செயல்கள். நமது உடல் பல்வேறு உறுப்புகளை கொண்டது. அதுபோல தாவரங்களும் இலை, தண்டு, வேர் மற்றும் மலர்கள் ஆகிய பாகங்களை கொண்டுள்ளன. தாவரங்கள் அமைப்பிலும் நிறங்களிலும் வேறுபட்டாலும் அவை ஒரு சில பண்புகளில் ஒத்துள்ளன. அதாவது பெரும்பாலான தாவரங்களின் தண்டு மற்றும் இலைகள் நிலத்திற்கு மேலேயும் அதன் வேரானது நிலத்திற்கு கீழேயும் உள்ளது என்பதை நாம் அறிவோம். படத்தில் காண்பது போல பூக்கும் தாவரங்கள் இரண்டு முக்கிய பாகங்களை கொண்டுள்ளன. அவை ஒன்று தண்டு தொகுப்பு, இரண்டு வேர் தொகுப்பு என்பனவாகும். முதலில் வேர் தொகுப்பு. வேர் என்பது நிலத்துக்கு கீழே காணப்படும் தாவரத்தின் முக்கிய அச்சாகும். வேர்களில் கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் இல்லை. வேர் மூடி அதன் நுனிப்பகுதியில் உள்ளது. வேர் நுனிக்கு சற்று மேற்பகுதியில் வேர் தூவிகள் ஒரு கற்றையாக காணப்படுகிறது. வேர்கள் நேர் புவிநாட்டம் உடையவை. தாவரங்களின் வேர் தொகுப்புகள் இரண்டு வகைப்படும். அவை ஒன்று ஆணிவேர் தொகுப்பு, இரண்டு சல்லிவேர்த் தொகுப்பு. ஒன்று ஆணிவேர் தொகுப்பு. முளைவேர் தொடர்ந்து வளர்ந்து ஆணிவேரை உண்டாக்குகின்றது. முளைவேர் தடித்த முதல் நிலை வேராக வளர்கிறது. இதிலிருந்து துணை வேர்களான இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை வேர்கள் தோன்றுகின்றன. பொதுவாக இருவித்திலை தாவரங்களில் இவ்வகை வேர் காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு அவரை, மா, வேம்பு. இரண்டு, சல்லி வேர் தொகுப்பு. தாவரத்தின் கணுவில் இருந்து ஏராளமான மெல்லிய சம பருமனுள்ள வேர்கள் கொத்தாக தோன்றி வளர்கின்றன. பெரும்பாலும் ஒரு வித்திலை தாவரங்களில் இவ்வேர் தொகுப்பு காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு நெல், புல், மக்காச்சோளம். வேரின் பணிகள். ஒன்று, வேர்கள் தாவரத்தை பூமியில் நிலைநிறுத்துகின்றன. மண்ணை இறுக பற்றி கொள்ள உதவுகிறது. இரண்டு, மண்ணில் உள்ள நீரையும் கனிம சத்துகளையும் உறிஞ்சி தாவரத்தின் பிற பாகங்களுக்கு அனுப்புகின்றன. மூன்று, சில தாவரங்கள் தான் தயாரித்த உணவை தாவரங்களின் வேர்களில் சேமிக்கின்றன. எடுத்துக்காட்டு கேரட், பீட்ரூட், முள்ளங்கி. அடுத்த வீடியோவில் தாவரங்களின் தண்டு தொகுப்புகளை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.